உரையாசிரியர்களால் சிறப்பு பெற்ற நூல் குறுந்தொகை என்பதை நிறுவுக. முன்னுரை. குறுந்தொகை சங்க இலக்கியத்தில் பதினெண் மேற்கணக்கு தொகையான எட்டு தொகையில் இடம்பெறும் இரண்டாவது நூல். குறுந்தொகை ஓர் அகப்பொருள் நூல். ஐந்து அகத்திணைகளிலுமாக நானூற்றி ஒன்று பாடல்களை கொண்டது. உரையாசிரியர்களால் அதிக மேற்கோள் காட்டப்பட்டது. சங்க காலத்தின் வாழ்வியல் பண்பாடு பற்றிய செய்திகளை அறிய தருகிறது. அழகிய உவமைகளும் பொருள்செறிவும் கொண்ட பாடல்களை உடையது. குறுந்தொகை பெயர் காரணம். நான்கு முதல் எட்டு வரையான குறைந்த அடிகள் கொண்ட பாடல்களின் தொகுப்பாக இருப்பதால் குறுந்தொகை என பெயர் பெற்றது. குறுந்தொகையின் முதல் உரை. முதன் முதலில் திருக்கண்ணபுரத்தை சேர்ந்த திருமழிசை சௌரிபெருமாள் அரங்கன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மூலமும் புத்துரையும் என்ற பெயரில் பதிப்பித்து வெளியிட்டார். இவர் திணை குறிப்பின்றி இருந்த இந்நூலின் பாடல்களுக்கு திணை குறிப்புகளை ஆராய்ந்து வகுத்தார். உரையாசிரியர்கள் எடுத்தாளும் குறுந்தொகை. எட்டு தொகை நூல்களின் பட்டியலை சொல்லும் பாடல் நல்ல குறுந்தொகை என குறிப்பிடுகிறது. மெல்லிய உணர்வுகளை கூறும் தன்மையால் அதிக மேற்கோள் காட்டப்படுகிறது. குறுந்தொகையில் இடம்பெறும் நானூற்றி ஒன்று பாடல்களில் ஐம்பது பாடல்கள் தொல்காப்பிய உரையாசிரியர்களால் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. இருபத்தி ஒன்பது உரையாசிரியர்கள் தத்தம் உரைகளிலே சுமார் எழுநூற்றி பதினாறு முறை குறுந்தொகை பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளனர். நச்சினாக்கினியர் மட்டுமே இருநூற்றி எட்டு இடங்களில் தன் உரைகளில் குறுந்தொகை பாடல்களை மேற்கோள் காட்டியுள்ளார். யாயும் யாயும் யாராகியரோ நிலத்தினும் பெரிது வானினும் உயர்ந்தன்று போன்ற பாடல்களில் காதலின் உச்சம் கூறப்படுகிறது. இல்லறத்தின் பெருமையும் விருந்தோம்பல், பொருள் தேடுதல், கல்வி, ஈகை போன்ற நெறிகளை வாழ்வியலோடு வகுத்து வாழ்ந்த பண்பாட்டையும் அறிய தருகிறது. யாயும் ஞாயும் யாராகியரோ என்ற பாடலின் ஆங்கில மொழியாக்கம் லண்டனில் உள்ள ஓர் சுரங்கப்பாதையில் பொறிக்கப்பட்டுள்ளது. உரையாசிரியர்கள் மேற்கோள் காட்டும் குறுந்தொகையின் பாடல் நடைகள். கடவுள் வாழ்த்து. பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். தாமரை புரையும் காமர் சேவடி பவளத்து அன்ன மேனி திகழ் ஒளி குன்றி ஏய்க்கும் உடுக்கை குன்றின் சேவலம் கொடியோன் காப்ப ஏம வைகல் எய்தின்றால் உலகே.
ஸ்கின் பிரைட் ஆக்கி எல்லா ஸ்கின்னும் ஒயிட் கலர்ல ஆக்குற.
குறிஞ்சி தலைவன் கூற்றில் அமைந்த பாடல்.
ஸ்கின் பிரைட் ஸ்கின் ஒயிட் கலர்ல ஆக்கி கண்ணு நல்லா கொஞ்சம் டார்க்
பாடியவர் செம்புல பேல்நீரார். யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் நீயும் யானும் எவ்வழி அரிதும் செம்புல பேல்நீர் போல அன்புடை நெஞ்சம் தாங்கலந்தனவே.
முல்லை. தலை தலைவன் கூற்று. பாடியவர் கிள்ளி மங்கலக்கிழார். கூற்று ஒன்று. பருவங்கண்டு அழிந்த தலைமகள் தோழிக்கு உரைத்தது. கூற்று இரண்டு. தலைமகனை தலைமகனை கொடுமை கூறி தலைமகளை தோழி வற்புறுத்தியதுமாம். வாராராயினும் வரினும் அவர் நமக்கு யாராகியரோ தோழி நீர நீல பைம்போ துளரி புதல இன்ன தெரிதரும் வாடையோடு என்னா இனல்கொல் என் என்னாதோரே. மருதம். கூற்று தோழி கூற்று. பாடியவர் கொல்லன் அழசி. கூற்று ஒன்று. குறி பிழைத்த தலைமகன் பிற்றை ஞான்று இரவுகுறி வந் வந்துழி தோழி சிறைப்புறமாக கூறியது. கூற்று இரண்டு. இரவுகுறி நேர்ந்ததுமாம். கொன்னூர் துஞ்சினும் யான் துஞ்சலமே எம்மி லயத்தோழி லும்பர் அணிமிகு மென் கொம் பூழ்த்த மணிமருள் பூவின் பாடு நனி கேட்டே. நெய்தல். கூற்று தலைவி கூற்று. பாடியவர் கச்சிப்பேட்டை நன்னாகையார். வரைவிடை ஆற்றாளென கவன்ற தோழிக்கு தலைமகள் கூறியது. த ஆ வலஞ்சிறை நொப்பறை வாவல் பழுமரம் படரும் பையுண் மாலை எமியமாக ஈங்கு துறந்தோர் உலைவாங்கு மீதித்தோல் போல தலைவரம் பறியாது வருந்தும் என் நெஞ்சே. பாலை. கூற்று தலைவி கூற்று. பிரிவிடை ஆற்றாள் என கவன்ற தோழிக்கு கிழத்தி குரை உரைத்தது. பாடியவர் வெள்ளி வீதியார். கன்றும் உண்ணாது கலத்தினும் படாது நல்லான் தீம்பால் நிலத்து புக்காங்கு எனக்கும் ஆகாது என்னைக்கும் உதவாது பசலை உணியர் வேண்டும் தீதலை அல்குல் எம்மாமன் கவினே.
இவ்வளோ பாக்ஸ் இருக்கு.
குறுந்தொகை பழைய உரைகள். பேராசிரியர் குறுந்தொகையின் முன்னூற்றி எண்பது பாடல்களுக்கு உரை வரைந்தார் என்றும் அவர் உரை எழுதாது விட்ட இருபது பாடல்களுக்கு நச்சினாக்கினியார் உரை எழுதினார் என்றும் நச்சினாக்கினியரின் உரை சிறப்பு பாயிரம் குறிப்பிடுவதாக குறுந்தொகையின் முதல் பதிப்பாசிரியரும் உரையாசிரியருமான தி சௌரி பெருமாள் அரங்கன் குறிப்பிடுகிறார். இம்முண்மையினை உ வே ச, எஸ் வையாபுரி பிள்ளை, ஆ சிதம்பரநாதன் செட்டியார், மு அருணாச்சலம், மு சண்முகம் பிள்ளை, சுந்தரமூர்த்தி ஆகியோரும் குறிப்பிடுகின்றனர்.
அதான் இவங்க வாங்க போறாங்க. ஏன்னா இவங்க
முடிவுரை. நல்லறிவுடைய தொல் பேராசான் கல்வியும் காட்சியும் காசினி அரிய பொருள் தெரி குறுந்தொகை இருபது பாட்டிற்கு என்பதிலிருந்து குறுந்தொகையின் முதல் முன்னூற்றி எண்பது பாட்டிற்கு பேராசிரியரும் அடுத்த இருபது பாடல்களுக்கு நச்சினாக்கினியரும் உரை எழுதியுள்ளனர் என்பது புலனாகிறது. இவ்வாறு குறுந்தொகை உரையாசிரியர்களின் உரைநூற் பெட்டகமாக இன்றும் திகழ்கிறது.
இது கூட வர்றதுக்குள்ள
உரையாசிரியர்களால் குறுந்தொகைப் பாடல்கள் ஏன் போற்றப்படுகிறது என்ற காரணத்தைக் கூறுக. நல்ல குறுந்தொகை எனும் அடைமொழிக்கு உரிய நூல். குறுகிய அடிகளை உடையதால் குறுந்தொகை எனப் பெயர் பெற்றது. குறுந்தொகை நானூறு என்ற பெயரும் இறையனார் களவியல் உரையால் அறிய முடிகிறது. உரையாசிரியர்களால் குறுந்தொகைப் பாடல்கள் போற்றும் விதத்தைப் பற்றிக் காண்போம். குறுந்தொகையின் சிறப்பு. தொகை நூல்களுள் முதலில் தொகுக்கப் பெற்ற நூல் குறுந்தொகை. குறுந்தொகையில் இருநூற்று முப்பத்தாறு பாடல்கள் உரையாசிரியரால் மேற்கோள் காட்டப்படுகின்றன. இளம்பூரணரால் நூற்று இருபத்தாறு பாடல்கள் மேற்கோள் காட்டப்பட்டுள்ளன. குறுந்தொகையில் முதற்பொருள், கருப்பொருளைக் காட்டிலும் உரிப்பொருளே சிறப்பாகக் காட்டப்பட்டுள்ளன. வினை முடித்தபின் விரைந்து மீளும் தலைவன். வினை முடித்தபின் தலைவியைக் காண வேண்டிய வேட்கை மிகுதியால் விரைந்து செல்லக்கூடிய ஓரேர் உழவன் போலச் செல்வான் தலைவன். ஓரேர் உழவன் என்பவன் ஈரப்பதம் காயும் முன்பே சென்று விதைகளை உழவு செய்து விதைத்தலை மேற்கொள்பவன். நிலத்தை விடப் பெரியது. தலைவி தலைவன் மீது கொண்ட அன்பு நிலத்தை விடப் பெரியது, வானை விட உயர்ந்தது, நீரின் ஆழத்தை விட ஆழமானது என்று கூறுகிறாள். நிலத்தினும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆறள வென்றே சாரற் கருங்கோற் குறிஞ்சிப் பூக்கொண்டு பெருந்தேன் இழைக்கும் நாடனொடு நட்பே என்ற பாடலடிகள் மூலம் அறியலாம். இறையனார் தருமிக்கு எழுதிய பாடல். இறையனார் தருமிக்காக எழுதிய பாடல் கீரனோடு வாதிட வைத்த பாடலும் குறுந்தொகையில் இரண்டாம் பாடலாக அமைந்துள்ளது. கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிறைத் தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்ற பாடலடியின் மூலம் அறியலாம். புதுப்பெண்ணின் மோர்க்குழம்பு. தலைவியானவள் தலைவனுக்காக திருமணமான புது தினத்தில் மோர்க்குழம்பினை வைத்தாள். அப்போது அத்தயிற்றினைப் பிசைந்த அவளது மென்மையான காந்தள் மலர் போன்ற விரலினைப் பாராட்டினான். முளிதயிர் பிசைந்த காந்தள் மெல்விரல் என்ற பாடலடியின் மூலம் அறியலாம். தலைவனின் மென்மை நெஞ்சம். தலைவியை சந்திக்க இரவில் வரும் தலைவனை அவனுக்கு நேரும் இடையூறுகளைக் கண்டு வரவேண்டாம் என்பதை வலியுறுத்துவதாக உள்ளது. ஆண் குரங்கானது மலையில் தவறி இறந்தபோது பெண் குரங்கானது அதனைப் பொறுக்காது தன் பிள்ளைகளைச் சுற்றத்தினரிடம் சேர்த்து தானும் இறத்தல் செயலை மேற்கொள்ளும். அஃறிணை உயிரினமே இது போல் பொறுத்துக் கொள்ளாமல் இருக்கிறது, என் தலைவி எப்படி இதனைப் பொறுப்பாள் என்கிறதாக அமைகிறது இப்பாடல். கருங்கண் தாக்கலைப் பெரும்பிறிது உற்றன கைம்மை உய்யாக் காமர் மந்தி.
வினையே ஆடவர்க்கு உயிரே. உத்தியோகம் புருஷ லட்சணம் என்று வழங்கப்படும் கருத்தே பண்டைய தமிழ் வழக்காக இருந்ததை அறியலாம். வினையே ஆடவர்க்கு உயிரே என்ற பாடல் மூலம் அறியப்படுகிறது. செம்புலப் பெயல்நீர். தலைவனும் தலைவியும் திருமணம் செய்து கொள்ளும் முன்பு முன்பு வரை அவ்விருவரின் பெற்றோருக்கோ மற்றோருக்கோ ஏதேனும் தொடர்பில்லை. திருமணத்தின் பின் இருவர் நெஞ்சமும் அன்பால் கலந்துள்ளதை யாயும் யாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் என்ற பாடலடியின் மூலம் உணரலாம். மனைவிக்குத் தக ஆடும் ஆடவன். கண்ணாடி முன்னின்று நாம் செய்வதை அப்படியே செய்யும். அதுபோல கணவனும் மனைவியின் சொல்படியே நடக்கும் செய்தியை குறுந்தொகை பாடல் வரி புலப்படுத்துகிறது. கையும் காலும் தூக்கத் தூக்கும் ஆடிப் பாவை போல. மனித வாழ்க்கைக்குத் தகுந்த பல கருத்துக்களைக் கொண்டு இக்குறுந்தொகை விளங்குகிறது. இதனால் இதனைப் பலரும் தம் உரையில் கையாண்டு இருக்கின்றனர். பலரும் மேற்கோள் எடுக்கும் அளவிற்குச் சிறப்பிற்குரியது இந்நூல் குறுந்தொகையானது. நன்றி ஐயா.